இப்போ ரீசெண்டா வந்த ஜேம்ஸ் கன்னோட சூப்பர்மேன் படத்தை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த சூப்பர்மேன் கேரக்டரை வச்சு நிறைய கேரக்டர்ஸ் காப்பி அடிச்சிருக்காங்க. மார்வல்லையும் பண்ணிருக்காங்க, வேற சில இடங்கள்லயும் பண்ணிருக்காங்க. அப்படி காப்பி அடிச்சதுலயே top five Superman copycats சூப்பர்மேன்கே டேஞ்சரா இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் லிஸ்ட் பண்றேன். வீடியோ மறக்காம பாருங்க. Number five Brandon Bayer. Bright Burn ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல வர்ற கேரக்டர். இந்த கேரக்டரோட ஆரிஜின் ஸ்டோரியும் சூப்பர்மேனோட ஆரிஜின் ஸ்டோரியும் சேம் தான். ஆனா ஈவில் சூப்பர்மேன் இப்போ நல்லவரா இருக்காரு இல்லையா, அவரே ஈவிலா இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கறத அந்த கேரக்டர். ஆனா ஒரு பன்னெண்டு வயசு பையனா தான் அந்த கேரக்டர் காட்டியிருப்பாங்க படத்துல. அதுலயே ரொம்ப மோசமா காட்டியிருப்பாங்க. சோ இவன் வளர்ந்தா அப்படின்னா சூப்பர்மேனுக்கே டஃப் கொடுக்கறது வாய்ப்பு. ஃபோர்த் பிளேஸ்ல ஹாங்காங் will Smith நடிச்ச படம். இந்த படத்துல இவருக்கு சூப்பர் ஸ்ட்ரென்த் இருக்கும், பறக்க முடியும், மறையறதுக்கு அளவுக்கு கூட இவருக்கு பவர் இருக்கு. ஆனா என்னன்னா இவர் அந்த அளவுக்கு மாரலா இருக்க மாட்டாரு, குடிச்சுக்கிட்டே இருப்பாரு, பெருசா ஸ்டாச்சர் எதுவுமே இருக்காது. மேபி இதெல்லாம் இருந்ததுன்னா சூப்பர்மேனுக்கு டஃப் கொடுக்கலாம். Third place sentry. இப்போ ரீசெண்டா வந்த மார்வல் தண்டர் போல்ட்ஸ்ல பாத்திருப்பீங்க. மார்வல்ல இருக்க எல்லா அவெஞ்சர்ஸை விட ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. சூப்பர்மேன் கூட ஒண்டி கொண்டு நிக்கணும் அப்படின்னா இவரால தான் முடியும். Second place Homelander, the Boys web சீரிஸ்ல இருந்து. சேம் சூப்பர்மேன் தான் வித்தவுட் மாரல்ஸ். அவருக்கு இருக்கிற நல்ல விஷயங்கள் எதுவுமே இல்லாத ஒரு சூப்பர்மேன்னா அது ஹோம்லேண்டர். ரொம்பவும் மோசமான ஒரு ஆளு. ஆனா சூப்பர்மேனை ஃபேஸ் பண்ற அளவுக்கான கேப்பபிலிட்டி இவர்கிட்ட இருக்கான்னா டவுட் தான். நம்பர் ஒன் ஆம்னி மேன். இன்விசிபிள்ல பாத்திருப்பீங்க. ஆயிரம் வருஷத்துக்கும் மேல ப்ரூட்டல் காம்பேக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு வாரியர். இவரால பிளானட்ஸே கிரஷ் பண்ண முடியும். ஆனா சூப்பர்மேனோட வில் பவரை பிரேக் பண்ற அளவுக்கான பவர் இவர்கிட்ட கிடையாது. அது எப்பயுமே சூப்பர்மேன் மட்டும்தான். இவங்க எல்லாருமே ஸ்ட்ராங், ப்ரூட்டல். ஆனா சூப்பர்மேன் வந்து இவங்க யாரோடய மேட்ச் ஆக மாட்டாரு. Is unique. Superman யார் கூட ஃபைட் பண்ணணும்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருந்ததுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.